விஜய் ஹசாரே கோப்பை கிரிக்கெட் தொடரில் பாரோடா அணியின் அபார ஆட்டம் ரசிகர்களை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. ராஜ்கோட்டில் நடைபெற்ற எலீட் பிரிவு பி லீக் போட்டியில் ஹைதராபாத் அணியை எதிர்த்து விளையாடிய பாரோடா 4 விக்கெட் இழப்புக்கு 417 ரன்கள் குவித்து மிகப்பெரிய ஸ்கோரை பதிவு செய்தது. இந்த சாதனை ஆட்டத்தின் மையமாக இருந்தவர் பாரோடா அணித்தலைவர் க்ருணால் பாண்ட்யா. நடுவரிசையில் களமிறங்கிய அவர் பொறுப்புடன் அதே சமயம் அதிரடியாக விளையாடி 63 பந்துகளில் 109 ரன்கள் எடுத்து ஆட்டமிழக்காமல் இருந்தார். போட்டியின் நடுப்பகுதியிலும் இறுதி ஓவர்களிலும் ரன் வேட்டையாடி அணியின் ஸ்கோரை உயர்த்தினார். இதற்கு முன் பாரோடா அணியின் தொடக்க வீரர்கள் நித்யா பாண்ட்யா மற்றும் அமித் பாசி ஹைதராபாத் பந்துவீச்சாளர்களுக்கு சவாலாக அமைந்தனர். முதல் விக்கெட்டிற்கு இந்த ஜோடி 230 ரன்கள் சேர்த்தது. நித்யா பாண்ட்யா நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி 110 பந்துகளில் 122 ரன்கள் எடுத்தார். மறுபுறம் அமித் பாசி அதிரடியான ஆட்டத்துடன் 93 பந்துகளில் 127 ரன்கள் குவித்தார். இந்த ஆட்டத்தின் மூலம் விஜய் ஹசாரே கோப்பை தொடரில் பாரோடா அணி தனது பலத்தை மீண்டும் நிரூபித்துள்ளது.